om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கான ஒரு விஷயத்த நீ ரொம்ப நாளாக என்கிட்ட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் உனக்கு வரம் தருவதற்காக உன் அப்பன் murugan உன் வீடு தேடி வந்துட்டேன். அது மட்டும் அல்லாமல் நம்பிக்கையோடு என் கைகளை தொட்ட உன் கைகளில் உனக்கான வரத்தை அப்படியே ஒப்படைக்கப் போகிறேன் என் செல்வமே. எப்பவுமே எல்லாத்துக்கும் ஆசைப்படாம பார்க்கறது எல்லாத்தையும் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்தி கொண்டால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன். அதுக்காக நீ எதுக்குமே ஆசைப்படக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லைதானே. உன் வாழ்க்கையில நீ விருப்பப்படுற விஷயம் உனக்கு எவ்வளவு முக்கியமானது, அதை நீ எந்த அளவுக்கு நேசிக்கிற, எதிர்பார்க்கிற, ஆசைப்படுறன்னு எல்லாம் எனக்கு தெரியும். அதனால்தான் இப்போது உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன் வாழ்க்கையை அழகாக ஆக்குவதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்தேன். வாழ்க்கையில தவறு செய்யாத மனிதன் கிடையாது, தவறே செய்யாதவன் மனுஷனும் கிடையாது. ஆனா ஒரு விஷயம் தப்பு, இதை செஞ்சா அடுத்தவங்களுக்கு கஷ்டம் வரும், துயரமாக இருக்கும்னு தெரிஞ்ச பிறகும், தவறுன்னு தெரிஞ்ச பிறகும் மீண்டும் அதை செய்பவனை நான் மனிதனாகவே எடுத்துக்கொள்வது கிடையாது என் செல்வமே. எப்பவுமே எல்லா விஷயங்களையும் நீ யோசிக்கிறது போல செய்யு. ஆனால் ஒரு கட்டத்தில் எதையாவது தவறு என்பது உனக்கு தெரிய வந்தால் அதை மாற்றிக்கொள்ளவும் தயாரான ஆளாக நீ இரு. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சீனா முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் எப்போதுமே உன்னை குறை சொல்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வச்சிட்டாலே போதும். தப்பும் தவறும் எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான விஷயங்களும் எதிர்மறை கொண்ட மனிதர்களும் உன் வாழ்விலிருந்து விலகும் போது தானாகவே நல்ல விஷயங்கள் நடந்து நீ ஜெயித்து விடுவாய் என் செல்வமே. உன் நிலைமையை நீ மறந்து தடுமாறி நின்றாலும் தன்மானத்தை இழந்து யார் முன்பாகவும் கையேந்தி நிற்கக்கூடாது. ஏன்னா ஒரு முறை உன் மேல இருக்க நம்பிக்கையை குறைச்சிக்கிட்டு நீ அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நின்னா காலாகாலத்திற்கும் உன் தன்மானம் தலை தூக்காமலே போயிடும். எப்போதும் யாருக்கும் நீ அடங்கி போற ஆள் கிடையாது. எதிர்த்து நின்று உன் வாழ்க்கையோட போராடி தைரியமாக ஜெயிக்கக்கூடிய பிள்ளை அல்லவா நீ. தேடி தேடி உறவாட வேண்டாம். அதற்கு பதிலாக யார் உன்னை தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களோ அவங்க நினைக்கும் போதே அவர்களை விட்டு ஒதுங்கி போவதுதான் உனக்கு நல்லது. இன்னைக்கு வேணும்னா காசு பணம் இருக்கிறவன் கோடியில கோடி கோடியா கீழே புரளலாம். இல்லாதவனாகிய நீ தரையில் பாயில். எல்லாருக்குமே முடிவு என்னவோ ஆறடி மண்தானே. அப்படி இருக்கும்போது காசு பணத்தை ஏன் பெருசா நினைச்சு அதிகமாக ஆட்டம் போடுறீங்க? யாரை எப்போ எப்படி உயர்த்தணும்னு எனக்கு தெரியும். என் அன்பு பிள்ளையான உன்னையும் உன் வாழ்க்கையில உயர்த்தி உனக்கு நல்ல முன்னேற்றத்தை நான் தரதான் போறேன். எப்பவுமே ஆரம்பத்திலேயே கொஞ்சம் சுதாரிச்சுக்கணுமே தவிர எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவிச்சு எல்லா மனிதர்களையும் நல்லவர்கள் நம்பி ஏமாந்து அவங்களோட சூழ்ச்சி வலையில சிக்கி ஏமாற்றப்பட்ட பிறகு ஐயோ ஆரம்பத்திலேயே கொஞ்சம் சுதாரிச்சிருக்கலாம்னு யோசிக்காதே. எப்போதும் எல்லா விஷயங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா மனிதர்களிடமே கூட கொஞ்சம் கவனமாக இருந்து கொள் என் செல்வமே. ஏன்னா அறியாமையை விட அடுத்தவங்க பேச்சை கேட்கறது ரொம்பவும் ஆபத்தான விஷயம். பல சமயங்கள்ல நீ கவனக்குறைவாலும் அறியாமையாலும் சில விஷயங்களை செஞ்சிருக்க, சில தப்புகளை செஞ்சிருக்க. ஆனா அடுத்தவங்க பேச்சை கேட்டு தப்பான வழியில போகக்கூடிய ஆளாக இருக்காமல் புத்திசாலித்தனமாக எல்லா விஷயங்களிலும் நீயே யோசிச்சு சரியான முடிவை எடு. எல்லாரையும் காப்பாத்துற ஒருத்தன் கடைசி காலத்தில் தன்னைத்தானே காப்பாற்றிக்கொள்ள முடியாதவனாக ஆகி போவான். ஆம், உன் சின்ன வயசுல நீ எல்லாருக்கானதை பிடிச்சவங்கெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிருப்ப, எல்லாருக்காகவும் ஓடி ஓடி என்னென்னவோ செஞ்சிருப்ப. ஆனா முதுமை காலம் வர வர உனக்கானதை கூட நீயே செஞ்சுக்க முடியாத சூழ்நிலை உருவாகலாம். இளமைக்கும் முதுமைக்கும் இதுதானே வித்தியாசம். இளமையில எல்லாரையும் உன் கைக்குள்ள வச்சிருந்திருப்ப, எல்லாத்துக்குமானதை நீ செஞ்சிருப்ப, எல்லாத்துக்கும் தேவையானதையெல்லாம் செஞ்சு எல்லாரையும் காப்பாற்றியிருப்பாய். ஆனா முதுமையில் உனக்காக உன்னால் எழுந்து நிற்கவோ நடக்கக்கூடவோ முடியாத அளவுக்கு உனக்கே திணறலாகவும் தவிப்பாகவும் கஷ்டமாகவும் இருக்கும். இப்போதிலிருந்தே உன் மனசை தைரியமா வச்சுக்கோ. எப்போவுமே வேலை செஞ்சு சுறுசுறுப்பான பிள்ளையாக நீ இரு. தைரியமும் சுறுசுறுப்பும் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் எவ்வளவு முதுமை காலம் வந்தாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாம உன்னை நடமாட வைக்கும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். எந்த விஷயத்துக்காகவும் சோம்பல்தனம் படாதே. இப்போது நீ நல்லா வேலை செய்ய வேண்டிய வயசு, நல்லா வாழ வேண்டிய வயசு, நல்லா வாழ்றதுக்கான முயற்சிகளை செய்ய வேண்டிய வயசு. எல்லாவற்றையும் இப்போதே செஞ்சு சந்தோஷத்தை அனுபவிச்சினா நாளைக்கு நிம்மதியாக இந்த நிகழ்வுகளை நினச்சிக்கிட்டே உன் வாழ்க்கையை கழிக்கலாம் அல்லவா? அதை விட்டுட்டு இன்னைக்கு நான் காசு பணம் சம்பாதிக்கிறேன், சேர்க்கிறேன் சேர்க்கிறேன்னு சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தீனா ஒரு கட்டத்தில் வயசெல்லாம் போயிடும். அதுக்கு பிறகு எதை வாங்கி எதை வச்சு என்னத்தை சந்தோஷத்தை அனுபவிக்க போற? இப்போது வயசு இருக்கும் போதே வாழ்க்கையையும் வாழ்ந்துவிடு, சந்தோஷத்தையும் அனுபவிச்சிடு. சேர்க்க வேண்டியதையும் சேர்த்துடு, வேலையையும் செஞ்சிடு, முயற்சியையும் செஞ்சிடு, உழைப்பையும் செஞ்சிடு. இதற்கு இடையில யார் உன்னை குத்தம் சொன்னாலும் நீ கண்டு கொள்ள வேண்டாம். இந்த முருகப்பெருமான் நான் காட்டின வழியில உன் வாழ்க்கையை வாழ்ந்தினா, அதாவது வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு சந்தோஷத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு செல்வத்தையும் பொருளையும் தேடிக்கிட்டு இறைபக்தியோடும் நம்பிக்கையோடும் நீ இருந்தினா அதுதான் உன் வாழ்க்கையை சரியான வழியில் வழி நடத்தும். உன்னை குத்தம் சொல்ற அளவுக்கு யாரும் உத்தமர்கள் கிடையாது. உத்தமன் இல்லாதவன் பொய்யானவன் போலியானவன் சொல்லும் வார்த்தைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லைதானே?
எப்பவுமே நீ சுயமரியாதையோடையும் தன்மானத்தோடையும் பிடிவாதத்தின் சொந்தக்கார பிள்ளையாக இரு. சுயமரியாதையும் தன்மானமும் எப்போதும் உன் கூடவே இருக்கும்படி நடந்துக்கிட்டீனா கடைசி வரைக்கும் உனக்கான மரியாதையும் மதிப்பும் உச்சத்திலேயே இருக்கும் என் செல்வமே. எப்பவுமே உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டவங்க உன்னை பற்றி விளக்கம் கேட்கவே மாட்டாங்க. உன்னை பற்றி புரிஞ்சுக்காதவங்க நீ என்ன சொன்னாலும் அதை கேட்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி யாரிடமும் அதிகமாக நீ விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காத. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது அவசியமில்லை. உன்னை வெறுப்பவர்கள் அதை நம்ப போவதும் இல்லை என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. உன்னை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவங்க, உன் முகத்தில் உனக்கு நேருக்கு நேராக பேச தைரியம் இல்லாதவங்க தான் உனக்கு பின்னால் உன்னை பற்றி பொய்யான வதந்திகளை பரப்புவார்கள். அப்படி யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத. உன்னுடைய ரகசியம் என்னன்னு உனக்கு தானே தெரியும். அப்படிதான் ஒரு சிலர் அடுத்தவங்க வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசியத்தெல்லாம் யார்கிட்டையும் வெளியே சொல்லாமல் மூச்சே விடாமல் வாயை பூட்டு போட்டு பூட்டி வச்சுக்குவாங்க. இதுவே அடுத்தவன் வீட்டு கதை, அடுத்தவங்க வீட்டு ரகசியம்னா உடனே காதை தீட்டி வச்சு அவங்க என்ன பேசிக்கிறாங்க, அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு உற்று கவனிப்பவர்களாக இருப்பார்கள். இந்த உலகத்தில் இப்போது இந்த உலகமே இப்படி தான் மாறி போயிடுச்சு. தான் கதை என்ன, தான் கஷ்டம் என்னங்கிறத மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. ஆனால் அடுத்தவன் கஷ்டம்னா அதை இன்னொருத்தரிடம் போய் புரணியாக பேசிக்கிட்டு திரிவாங்க. அதையெல்லாம் நீ காதில் வாங்கி கொள்ளவோ கவனத்தில் எடுத்துக்கொள்ளவோ வேண்டாமேன் செல்வமே. நடக்கும் காலனிக்குள் புகுந்த கல்லும், அதாவது செருப்புக்குள்ள வந்து குத்துன கல்லும், வெறுப்பில் நீ சொன்ன சொல்லும் கடைசி வரைக்கும் உறுத்திக்கிட்டு தான் இருக்கும். எப்பவுமே கோபப்படும் போது யார் மீதும் வார்த்தைகளை கொட்டி விடாதே. ஏன்னா அதை ஒருபோதும் திரும்ப பெற முடியாது. உன்னை பற்றி யாராவது தவறு சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க சொல்றதெல்லாம் சரியா இருக்குமோன்னு ஒருபோதும் யோசிக்காதே. ஏன்னா தவறுகளை உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள் ஏதாவது ஒரு கெட்ட எண்ணத்தோட கூட சொல்லலாம் அல்லவா? அதே நேரத்தில் ஒரு சில நல்லவர்கள் இருப்பார்கள். அதாவது உன்னை பெத்தவங்கெல்லாம் உன்னை குறை சொன்னாங்கன்னா அது ஏதோ உன் நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும். அவங்க நீ யார் முன்னாலையும் தோத்து போயிடக்கூடாது, யாரிடமும் தலை குனிஞ்சு தன்மானத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது, யார் முன்பாகவும் நீ கைகட்டி ஏமாந்துட போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னுடைய தவறுகளை சொல்லி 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 வளர்ப்பார்கள். அப்படி உன் தவறுகளை உனக்கு எடுத்து செல்லக்கூடிய நல்ல மனிதர்களை நீ வாழ்க்கையில் விட்டுவிடாதே, விலகிவிடாதே என் செல்வமே. ஒரு சிலர் எல்லா தவறையும் சரியாக சிறப்பாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பேசி பேசியே நான் செஞ்சது நியாயம்னு அதை விட்டு கொடுக்காம பேசுவார்கள். அப்படி தான் செஞ்ச தவறை நியாயப்படுத்தும் மனிதர்களிடம் நீ எதுவுமே பதிலும் வச்சுக்க வேணாம், பேச்சும் வச்சுக்க வேணாம். முடிந்த அளவுக்கு அவர்களை தவிர்த்து விடு. உன் இக்கட்டான சூழ்நிலையில் நீ கஷ்டப்படும் போது உனக்கே தெரியாமல் யாராவது ஒரு ரூபத்தில் நான் நிச்சயமாக உன் துயர் துடைப்பேன். நீ எதை நினைச்சும் யாரை நினைச்சும் கவலைப்படாத.
எல்லாத்தையும் சரி செய்வேன், எல்லாரையுமே நான் சரி செய்வேன். உறவுகளை நேசிக்க தெரிஞ்ச அளவுக்கு சில பேரிடமிருந்து ஒதுங்கி நிற்கவும் கற்றுக்கொள்ளேன் செல்வமே. ஏன்னா இந்த உலகம் மிகவும் போலியானது. எப்போ யார் எப்படி மாறுவாங்க, யார் எப்படி பேசுவாங்கன்னு உனக்கு தெரியாது. நல்லதை பேசும் நண்பர்கள் நபர்களிடம் நீ நட்போட இரு. கெட்டதை சொல்லும் மனிதர்களிடம் கொஞ்சம் தூரம் விலகி போய் நில்லு. பணத்தால் வாங்க முடியாத பத்து விஷயங்களை உனக்கு சொல்கிறேன், அதை எப்போதும் உன்னுடனேயே வைத்துக்கொள்ளேன் செல்வமே. அன்பு, மரியாதை, பொறுமை, மகிழ்ச்சி, மன நிம்மதி, பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய அறிவு, உன்னுடைய ஒற்றுமை, உன்னுடைய மௌனம், விசுவாசம், புத்திசாலித்தனம், இது பத்தையும் யாராலும் உன்கிட்ட இருந்து பிரிக்கவோ வாங்கவோ முடியாது. இது உன் கூட இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக நீ வாழ்க்கையில ஜெயிப்ப. om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி.